சூழலில் முழு அடைப்பு போராட்டம் திட்டமிட்டபடி நடைபெற உள்ளதால் பதற்றம் நிலவுகிறது. இதுகுறித்து சென்னையை அடுத்த தாம்பரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் MH Jawahirullah, தமிழகத்தில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஏற்பட்ட எழுச்சி தற்போது காணப்படுவதாக கூறினார். ஆனால் எவ்வித வன்முறையும் இன்றி அமைதியான வளமான தமிழகம், ஆரோக்கியமான தமிழர்கள் இருக்க கடையடைப்புக்கு அனைத்து தரப்பினரும் முழு ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அமைதியான முறையில கடைகளை மட்டும் அடைத்து நாம் இந்த போராட்டத்தை வலுப்படுத்துவோம். போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாது என்பது எங்களுடைய விருப்பம். அதை நாங்கள் ஏற்கனவே ஒரு அறிக்கையாகவும் தந்திருக்கின்றோம். தமிழகத்தினுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு வளரக்கூடிய எதிர்கால தமிழக தலைமுறை நல்ல ஆரோக்கியமான குடிமக்களாக ஆக வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் எந்த ஒரு குடிகாரனும் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு இதை தமிழக அரசுக்கு உணர்த்தக்கூடிய வகையில இந்த முழு கடையடைப்புக்கு அனைவரும் அனைத்து சாராரும் முழுமையாக ஒத்துழைப்பு தந்து தமிழகமே முழுமையான மதுவிலக்கை எதிர்பார்க்கின்றது என்ற செய்தி செல்ல வேண்டும். அதற்காக நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.